வீட்டில் சோஃபா சோஃபா மட்டும் இல்லைங்க, நாற்காலியும் ஒரு குறிப்பிட்ட திசையில தான் வைக்கணும். சில இடங்கள்ல சில திசையை பார்த்து வைக்கவே கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரம் படி சோஃபா செட்டெல்லாம் சரியான திசையில வச்சோம்னா தான் நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருமா. தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது வாஸ்து சாஸ்திரத்துல உள்ள நைருத்திய கோண் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க எப்பவுமே கனமான பொருட்களை தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்படுகிறது. சோஃபா செட் அப்படிங்கிறது உங்க வீட்டுல உள்ள மிகப்பெரிய கனமான பொருட்கள்ல ஒன்று. அதனால சோஃபா செட்டுடன் இந்த நைருத்திய கோணை வந்து ஆக்கிரமித்தால் நமக்கு வந்து நிறைய நன்மை பயக்கும். அப்ப தென்மேற்கு மூலையில சோஃபா செட்டை நம்ம போட்டோம், சேரை போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சேர் கூட கனமான அந்த மரச்சேரா இருந்தா அந்த தென்மேற்கு மூலையில போடுவது மிகவும் சிறந்தது. சோஃபா வந்து மிக மிக சரியான திசைனா இந்த திசையில வைக்கலாம். நமக்கு இடம் இருந்தது அப்படின்னா தென்மேற்கு மூலையில சோஃபா செட்டை வைக்கலாம். இந்த சோஃபா வந்து பின்னாடி பக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தர் நுழையும் போது ஹாலில் வந்து இருக்கிறப்ப அந்த எந்த பார்வையாளர்களும் அந்த பின்புறத்தை பார்க்காம இருக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ மூணு பேர் அமர்ற இருக்கக்கூடிய அந்த பெரிய சோஃபாலாம் வந்து இது மாதிரி பார்வையாளர்கள் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. அதோட பின் சைடு தெரியக்கூடாது. சோஃபாவில் சைட்ல வரும் இல்லையா, ஒருவர் அமர்ற மாதிரி, அதோட பின்புறம் வந்து மற்றவர்கள் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னா அது தவறில்லை. ஆனால் ஃபுல்லாகவே பெரிய அந்த கனமான சோஃபாவா அந்த மூணு பேர் அமரக்கூடியது வந்து எந்த பார்வையாளர்களும் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. சோஃபா செட்டை வந்து அடிக்கடி சுத்தம் செய்யணும். பெரும்பாலும் நிறைய அழுக்குகள் படிஞ்சிருக்கும். இது வீட்டுக்கு வந்து நல்லதில்லை. இந்த சோஃபா செட் எந்த அளவுல இருக்கணும், எந்த வடிவத்துல இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்மளுடைய தேவைக்கேற்ப. ஆனால் அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் வைக்கக்கூடிய இடம் தான் ரொம்ப முக்கியம். வாஸ்து சாஸ்திரம் படி இந்த யூ வடிவ சோஃபாலாம் இருக்கு அப்படின்னா அதை வந்து ஹாலில் வைக்கிறோன்னா ஒரு பகுதி வந்து தெற்குலையும் இன்னொரு பகுதி வந்து மேற்குலையும் இருக்கிற மாதிரி வைக்கணும். இந்த சேரையும் அதே மாதிரி தான் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில வைக்கும்போது வீட்டோட வடக்கு அல்லது கிழக்கு திசைகளை நம்ம பார்த்து அமர்ற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு நல்லது நடக்கும், நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும், சாதகமான ஆற்றலை வந்து இந்த திசைகள் வந்து நமக்கு கொடுக்கும். இதனால வீட்டில் ஆரோக்கியம், செல்வ செழிப்புக்கான வாய்ப்புகள், அதிக செல்வத்தை ஈட்ட இதெல்லாம் உதவுது. ஆனா இதுவே நீங்க வந்து கிழக்கு வடக்குல வச்சு தெற்கு பார்த்து அமரும் போது அவ்வளவு நல்லதாக சொல்லப்படல. இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.